ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய செய்திதான் அவசர செய்தியாக உன்னை தேடி வந்திருக்கின்றது. நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று நீ காது கொடுத்து கேள். இன்று நீயே எதிர்பார்க்காத வகையில் உன் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்த வந்திருக்கின்ற நான் உன் வராகியானவள். நான் சொன்னபடி, அதாவது நான் சொன்னபடி உன் வாழ்க்கையில் நடக்கும். இன்று நீயே எதிர்பார்க்காத வகையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். இது ஒரு அவசர செய்திதான். ஏன் ஏன் இவ்வளவு கோபத்தில் இருக்கிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் உனக்கு அதில் ஒரு வருத்தமும் இருக்காது. நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் எவ்வளவு பிரியமாக பக்தியும் உள்ளவராகவும் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். நீ பிறர் மீது காட்டும் அன்பு நீ உயர்ந்து இருக்கிறாயே, அதில் நான் தான் நீ உயர்ந்திருக்கிறாய். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய். நீ செய்யும் தர்மத்தின் பலன் உன் குடும்பத்தையே செழிக்க வைக்கும். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி எல்லாம் உன்னை நிழல் போல் தொடர்ந்து வரும். வெறுப்பு, கடுஞ்சொல் மட்டுமே வேண்டவே வேண்டாம். அதையெல்லாம் விட்டுவிட. அதே நேரத்தில் யாரிடமும் பேச பழகுவதற்கு முன் சற்று யோசனை செய்து பார்த்து பழகு. யார் கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் உன் வராகியின் மீது நம்பிக்கை வைப்பது மூலம் எதுவும் மாற்றலாம். ஆம் குழந்தையே, சில நேரங்களில் கலக்கத்தோடு இருக்கிறாய். ஏன் கலக்கம்? உன்னோடு தானே நான் இருக்கின்றேன். உன்னை கைவிட்டு விடவில்லை. ஏன் பதறுகிறாய்? வாழ்க்கை முடிந்து போய்விடவில்லை என்று சொல்லவே வாழ்க்கை முடிந்து போகவில்லை. இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னை அடுத்த கட்டத்தை எட்டி பார்க்க முடியும். varahi நான் என்றும் துணை இருப்பேன் உன்னோடு. என் குழந்தைகள் அனைத்தும் அறிந்தவர்கள். இப்படி ஒவ்வொன்றுக்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா? நான் உன்னை கரை வெற்றி சேர் கரையேற்றிய தெரிவேன். நிச்சயமாக வாழ்க்கையில் எதுவும் சாத்தியம்தான். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதற்கு ஒருத்தர் கூட இருக்கும் பட்சத்தில் எனக்கு ஒருவர் இருக்கிறார். அப்படி சொல்ல என் varahi எனக்காக இருக்கிறார் என்று தர்மத்தோடு சொல். உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். எதிலும் உன்னை நான் என் குழந்தையாக உன்னை பார்த்து கொள்கின்றேன். அதே நேரத்தில் அவசியம் அனாவசியம் இவை இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நன்கு தெரிந்து கொண்டாலே வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் வேண்டுமென்றால் உன்னிடம் உள்ள உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து வாழ கற்றுக்கொள். பிறருக்கு மகிழ்ச்சி தன்னாக வந்து சேரும்.
அதே நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் ஒவ்வொரு நபருக்கும் வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் மற்றவர்களை நம்பி மட்டும் வாழ்க்கை என்பது இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஆடுகின்ற ஆட்டமும் ஓடுகின்ற ஓட்டமும் ஒரு நாள் ஓய்வு பெறும் தருணத்தில் கூடுகின்ற கூட்டம்தான் இன்னார் யார் எப்படிப்பட்டவர் என்பதை விலாவரியாக சொல்லும். ஆம் குழந்தையே, நாம் விதைக்கும் எண்ணங்களை விளைத்து நம்மிடம் திரும்பி வந்து சேரும். அது மட்டுமல்ல, பிரச்சனை என்பது இலவசமாக கிடைக்கும் காலண்டர் போன்றது. நம்மிடம் ஏற்கனவே ஒன்று இரண்டு இருந்தாலும் அது தொடர்ந்து நமக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்கும். அதுபோலத்தான் வேறு வழி இல்லை. கடந்து போன தினங்களையும் தேதிக்காக நாளை அந்த தாளை கிழித்து குப்பை கூடையில் நாம் போடுவதை போன்று வரக்கூடிய பிரச்சனைகளையும் கடந்து தான் போக வேண்டும். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை மாறவில்லை என்றாலும் நம்மால் சமாளிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை இருந்தால் வெற்றியை நிச்சயமாக அடைந்து விடலாம் குழந்தையே. ஆகவே உனது கவலைகளை நீ யாரிடம் சொல்லி விளம்பரப்படுத்துவதால் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் அவற்றை யாரும் காது கொடுத்து கேட்கவும் மாட்டார்கள். உனக்காக அவர்கள் வாங்கிக் கொள்ளவும் மாட்டார்கள். நாமே நம்மை நம்முடைய கவலைகளை உடைத்தெறிந்து மகிழ்ச்சியை நிரப்பி நடை போட்டாலே வாழ்க்கை சிறப்பிக்கும். அதே நேரத்தில் பிடித்தவர்களிடம் உனக்கு பிடித்ததை தேட வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு பிடித்ததை தேட கற்றுக்கொள், கற்றுக்கொடு. உறவு இன்னும் அழகாகவும் நீடிக்கும் செய்யும். நீ ஒன்று சொல்லட்டுமா? பணம் என்றும் நிலைக்காது, குணமே நிலைக்கும். ஏனென்றால் பரம்பரை பணக்காரர்கள் கூட இப்போது அதிகம் ஆடுவதில்லை. பாதையில் பணம் பார்த்தவர்களின் ஆட்டம் அடங்குவதும் இல்லை. வாழ்க்கையில் எந்த அடிமட்டத்தில் இருந்தோம் என்று நினைத்து பார்த்து வாழ வேண்டும் என்று பணம் உன் உன் கையில், நாளை வேறொருவர் கையில். ஆகவே பணம் நிலைக்காது, குணம்தான் நிலைக்கும். அதே போலத்தான் ஒரு நாளில் ஒவ்வொரு நொடியும் உன்னுடையது, ஒவ்வொரு நொடியும் உன்னுடையது. பிரச்சனையும் போராட்டமும் சில காலம்தான். வசதியும் வறுமையும் வெற்றியும் தோல்வியும் சில காலம்தான். ஆகவே எதையும் சிந்தித்து பார். தோல்வியின் பின்னே வெற்றியும் முத்தான வாழ்வு இருப்பதையும் உணர்வாய். ஆகவே முயன்று பார், வாழ்வு வளம் பெறும். உன் varahi என்றும் என் நாமத்தை சொல்லிப்பார், உனக்கான தெளிவு பிறக்கும். இதோ நிச்சயமாக இந்த காலை பொழுதில் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கத்தான் போகிறது. கேட்டது கிடைக்க கிடைத்துவிடும், நினைத்தது நடந்துவிடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றிப்படிகளாக மாறும். முயன்று கூட தோற்றவர்கள் உண்டு. இந்த வராகியை வணங்கி தோற்றவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இந்த வராகியின் அதாவது இந்த வராகியிடம் யாராலும் வெற்றி பெற முடியாது. யார் யாரிடமோ தோற்று போக வேண்டும் என்று சொல்லவா? அம்மாவிடம் தோற்றுப்போல், அன்பு அதிகரிக்கும். அப்பாவிடம் தோற்று தோற்று போனால் அறிவு மேம்படும். துணைவியிடம் தோற்றுப்போ மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பிள்ளையிடம் தோற்றுப்போ உனக்கான பாசங்கள் பல மடங்காக அதிகரிக்கும். சொந்தங்களிடம் தோற்றுப்போ உறவு பலப்படும். நண்பனிடம் தோற்றுப்போ நட்பு உறுதிப்படும். ஆகவே தோற்று போற்றா போனால்தான் என்ன கிடைக்கும் தெரியுமா? நிச்சயமாக உனக்கான வெற்றி தான் கிடைக்கும். வாழ்க்கையில் இந்த varahi உன் கூடவே பக்கபலமாக இருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி இதோ உனக்கான வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். உன்னை சந்தோஷமாக அழைத்துச் செல்லப் போகிறேன். சந்தோஷமாக இரு. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கத்தான் போகிறது. அது வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகக்கூடாது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இது உன் varahiயின் சத்திய வாக்கு. ஆகவே நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நீ சந்தோஷமாக வாழப்பழகு. இன்று வருடத்தின் முதல் நாள். உனக்கான அனைத்தும் கிடைக்கும். இந்த வருடத்தில் நீ வேண்டியதும் நீ சந்தோஷமாக கேட்டதும் எல்லாம் உன் கையிலே கிடைக்கப் போகிறது. இந்த ஆண்டு முழுவதும் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். எதற்காக இவ்வளவு ஆண்டுகள், இவ்வளவு காலம், இவ்வளவு நாட்கள், இவ்வளவு நிமிடம் நீ யோசித்து செயல்பட்டாயோ, ஏங்குகின்றாயோ, அந்த அந்த நாள் இந்த ஆண்டு நிச்சயமாக நடந்தே தீரும். அந்த செயல் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ வேண்டிய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கப் போகிறது. உன்னை இந்த varahi கைவிட மாட்டேன். உனக்காக பக்கபலமாக இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.